Welcome to Estah's English. இந்த பதிவில் மாணவர்கள் வகுப்பறையில் பேசும் ஆங்கிலத்தை எப்படி ஆசிரியர்கள் சரி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது நாம் யாரிடமாவது ஃபூல்ஸ்கேப் ஸ்கெயில் இருக்கிறதா என்பதை கேட்க இப்படி கேட்போம். Does anyone have a foolscap scale? Does anyone have a foolscap scale? அப்படின்னு நாம் கேட்கும்போது நமக்கு கிடைக்கும் பதில் என்னென்னா he is having அல்லது she is having அப்படின்னு. அதை நாம் எப்படி கரெக்ட் பண்ணுவது அப்படின்னு பார்க்க போனோன்னா, நம்மிடம் உள்ளவற்றை குறிப்பிட ஹேவிங்கை பயன்படுத்தக்கூடாது. இதற்கு பதிலாக நாம் ஹாவ் அல்லது ஹேஸ் ஐ பயன்படுத்தலாம் அப்படின்னு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதன்படி இந்த சென்டென்ஸை எப்படி சொல்ல வேண்டுமென்றால், He has a foolscap scale, she has a foolscap scale அல்லது I have a foolscap scale அப்படின்னு சொல்ல வேண்டும் என்று ஆசிரியர்கள் அறிவுறுத்த வேண்டும். இனி குழந்தைகளிடம் நாம் how many brothers and sisters do you have அல்லது how many siblings do you have அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க சில நேரம் I am having two brothers அப்படின்னு. அதையும் நாம் எப்படி கரெக்ட் பண்ணணும்னா, I have two brothers, she has two brothers, he has a brother and a sister அப்படின்னு கரெக்ட் பண்ணி கொடுக்க வேண்டும். இனி அவளுக்கு காய்ச்சல் என்பதை குறிப்பிட சில பிள்ளைங்க சொல்லுவாங்க she for fever அல்லது she is having fever அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம் எப்படி கரெக்ட் பண்ணி கொடுக்க வேண்டுமென்றால், she has a fever, she has a headache, Rani has a cough அப்படின்னு கரெக்ட் பண்ணி கொடுக்க வேண்டும். இனி சில மாணவர்கள் ஹெட் பெயின், இயர் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக நாம் எப்படி கரெக்ட் பண்ணி கொடுக்க வேண்டுமென்றால், I have a headache அல்லது she has a headache அப்படி சொல்ல வேண்டும். அல்லது she is suffering from a severe headache. Specific types of ஹெடேக்கை பற்றி பேசும்போது மட்டும் பெயினை யூஸ் பண்ணலாம். இது மாதிரி stomach ache, tooth ache, ear ache என்று தான் சொல்ல வேண்டும். இனி back pain, chest pain, leg pain இவற்றுக்கு பெயினை தான் யூஸ் பண்ண வேண்டும். இனி எனக்கு தொண்டை கரகரப்பாக இருக்கிறது, அதை எப்படி சொல்லலாம்? I have a sore throat, I have a sore throat அப்படின்னு சொல்லலாம். அல்லது my throat feels scratchy, my throat feels scratchy அப்படின்னு சொல்லலாம். அல்லது there is a scratchy feeling in my throat, there is a scratchy feeling in my throat இப்படி கூட சொல்லலாம்.
இனி where is your book அப்படி ஆசிரியர்கள் கேட்கும்போது என்னோட புத்தகம் அவளிடம் உள்ளது என்று குறிப்பிட மாணவர்கள் she have அல்லது he have என்று தொடங்குவது வழக்கம். அதை ஆசிரியர்கள் எப்படி கரெக்ட் பண்ண வேண்டும் என்றால், my book is with her, my book is with her அல்லது my book is with Rani அல்லது it is with him, it is with her அப்படி சொல்லலாம். இனி எனக்கு இருமல், வெளியே போய் துப்பி விட்டு வரட்டுமா இப்படி மாணவர்கள் கேட்கும்போது அதை எப்படி நாம் கரெக்ட் பண்ண வேண்டும்? I have a cough. Can I go out and spit out the phlegm and come back? I have a cough. Can I go out and spit out the phlegm and come back? அப்படி கேட்க வேண்டும் என சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லது ma'am, I have a cough. May I go out for a moment and come back? அப்படி கூட கேட்க சொல்லிக் கொடுக்கலாம். அல்லது excuse me ma'am, I have got a cough. May I go out for a moment to clear my throat and return? Excuse me ma'am, I have got a cough. May I go out for a moment to clear my throat and return? அப்படி கூட சொல்லிக் கொடுக்கலாம். இனி சில குழந்தைகள் வகுப்பறையில் படுத்திருப்பார்கள். நாம் அவர்களிடம் why he is lying அப்படின்னு கேட்கும்போது நமக்கு கிடைக்கும் பதில் he have stomach ache அப்படின்னு. அதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணி கொடுக்கலாம்? He has a stomach ache, he has a stomach ache. உடனே இரண்டு பேர் எழும்புவார்கள், இவனை சிக் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகவா அப்படின்னு கேட்கறதுக்காக. அவனோட லாங்குவேஜையும் நாம் கரெக்ட் பண்ண வேண்டும். எப்படி கரெக்ட் பண்ணலாம்? Ma'am, can I take him to the sick room? Ma'am, can I take him to the sick room அப்படின்னு கேட்க சொல்லலாம். அல்லது may I take him to the rest room, may I take him to the rest room அப்படியும் கேட்க சொல்லிக் கொடுக்கலாம். அப்படி அவன் கேட்கும்போது ஆசிரியர்கள் எப்படி பதில் சொல்லலாம்? Okay, you can take him to the sick room and ask them to give him ajwain water or carom water அப்படின்னு சொல்லலாம். அல்லது please take him to the sick room and request them to give him some ajwain water or carom water அப்படின்னும் சொல்லலாம். இனி குழந்தைகள் she want to go, he want to go அதை எப்படி சரி செய்யலாம்? Ma'am, she would like to step out to sneeze. Ma'am, she would like to step out to sneeze அப்படின்னு கேட்க சொல்லலாம். அல்லது ma'am, may she go out for a moment to sneeze?
Ma'am, may she go out for a moment to sneeze அப்படி கேட்க சொல்லலாம். அல்லது excuse me ma'am, she needs to step outside to sneeze. Excuse me ma'am, she needs to step out to sneeze அப்படின்னு கூட கரெக்ட் பண்ணி கொடுக்கலாம். இனி இவள் சாப்பிடாமல் அப்படியே மூடி வைத்திருக்கிறாள் அப்படின்னு சில பிள்ளைங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம இப்படி சொல்லி கொடுக்கலாம். Ma'am, she hasn't eaten even a little. She has just closed it and kept it aside. Ma'am, she hasn't eaten even a little. She has just closed it and kept it aside அப்படி சொல்லலாம். அல்லது she hasn't eaten anything. She just closed the box and left it like that. She hasn't eaten anything. She just closed the box and left it like that இப்படியும் சொல்லலாம். அல்லது she didn't eat anything at all. She just covered it and kept it aside இப்படி கூட நம்ம சொல்லி கொடுக்கலாம். இதே மாதிரி தண்ணி குடிக்காமல் அப்படியே வைத்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணி கொடுக்கலாம்னா, she hasn't drunk the water. She has just left it like that. She hasn't drunk the water. She has just left it like that அப்படி சொல்லி கொடுக்கலாம். அல்லது she didn't drink the water. She just left it as it is. She didn't drink the water. She just left it as it is அப்படின்னு கூட நம்ம சொல்லி கொடுக்கலாம். நீ அவ தண்ணியை ஒரு முடக்கு கூட குடிக்காமல் அப்படியே வச்சிருக்கா, அதை எப்படி சொல்லி கொடுக்கலாம்? She didn't even take a sip. She just kept it aside. She didn't even take a sip. She just kept aside அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இனி இந்த பீரியட் மட்டும் நான் அவ பக்கத்தில் இருக்கவா அப்படின்னு சில பிள்ளைங்க சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம எப்படி சொல்லி கொடுக்கலாம்னா, can I sit next to her just for this period? Can I sit next to her just for this period அப்படி சொல்லலாம். அல்லது can I sit near her just for this period? Can I sit near her just for this period அப்படி சொல்லி கொடுக்கலாம். அல்லது ma'am, may I sit next to my friend just for this period? Ma'am, may I sit next to my friend just for this period அப்படி கூட சொல்லி கொடுக்கலாம். இனி சில பிள்ளைங்க இந்த பெஞ்சில் நல்ல நெருக்கமாக இருக்குது, அதனால் நான் பக்கத்து பெஞ்சில் உட்காரவா அப்படின்னு கேட்பாங்க. அதை நம்ம இப்படி சொல்லி கொடுக்கலாம். Ma'am, this bench is too crowded. May I sit on that one? Ma'am, this bench is too crowded. May I sit on that one அப்படி சொல்லி கொடுக்கலாம். அல்லது ma'am, this bench is a little cramped. May I sit on that bench? Ma'am, this bench is a little cramped. May I sit on that bench அப்படி கூட நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, இதனோட தொடர்ச்சியை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Practice leads to progress. Progress brings perfection. So practice well and top out.